இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த நாள் டிசம்பர் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டு கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க, நிலத்துக்கான கடன் க்ளோஸ் பண்ணுவீங்க. எதுக்காகவும் பயப்படாமல் இதெல்லாமே முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. நண்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தியாகவும் நிறைய பேருக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காதல் கைகூடும். நல்ல பிடிச்ச வரன் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மன நிம்மதியோட பல காரியங்களை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பொது விஷயங்களை எடுத்து நீங்கள் பண்ணும்போது பெரிய சக்தியும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். உங்களால் முடியும், அவ்வளோதான். நீங்கள் முடிக்கணும்னு எதிர்பார்த்தீங்கன்னா முடிச்சிடலாம். இந்த நாள் அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும் நிறைய நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விக்னேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு காலபுருஷனுக்கு ஆறாம் வீடாக இருக்கிறதுனால, அதாவது கடை போட்டு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், உணவு வியாபாரம் செய்யக்கூடிய நபர்கள், ரெஸ்டாரண்ட்ல பணிபுரியக்கூடிய நபர்கள், அவங்களுக்கெல்லாம் இந்த நாள் நல்லாயிருக்கும். வேலையோடைய பணிச்சுமை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி எதிர்ப்புகளும் பயங்கரமாக இருக்கும். ஒருத்தர் நல்லா வேலை செஞ்சான்னா கண்டிப்பாக எதிர்ப்புகள் வேண்டான்னு சொன்னாலும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஆனால் இந்த நாள் அதெல்லாம் கண்டுக்காமல் உங்கள் வேலையை பாருங்கள், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக நண்பர்களை சந்திப்பீர்கள். நண்பர்கள் மூலியமாக ஒரு நல்ல காரியம், நல்ல விஷயம் வந்து கிமி காதுக்கு வந்து கேட்கும். அதே மாதிரி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்த மற்றவங்ககிட்ட சொல்லி ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான நாள். நினச்சா போதும் அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகிடும். அந்தளவுக்கு ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். தெய்வ அனுகிரகம் உங்களுக்கு நல்லா இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. உங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில இடங்களில் பேச்சு ஒரு மாதிரி கராபுரான்னு இருக்கும். ஆனால் பாசம் ரொம்ப அதிகமாக காட்டக்கூடிய நாள். ஓவர் பாசமும் பிரச்சனை தான், ஓவர் கோபமும் பிரச்சனை தான். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பாசத்தை கொஞ்சம் லிமிட்டில் வைங்க. உங்களுக்கு சில விஷயங்கள் தானாக நடக்கும். எந்த விதத்துலையுமே கோவப்படாமல் ஆக்ரோஷப்படாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய கன்ஃபியூஷன், நிறைய இடமாற்றம், நிறைய செலவு, நிறைய பிரயாணம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்க போது இந்த நாள் கலைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலா ராசியில் துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஹெல்த்துக்காக செலவு, கடன் வாங்கக்கூடிய நிலைமை, அதாவது ஒரு சில விஷயங்கள் பார்த்த உடனே வாங்கணும் அப்படின்னு எண்ணம் வரும். ஸோ அது இன்றைய நாள் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கும். ஆனால் இந்த மாதிரி நாட்களில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. எதுலேயுமே அவசரப்பட்டு செலவு பண்ணாமல் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக ராஜலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நமக்கு வெற்றியை கொடுக்கும். பெரிய கனமான பண வரவை கொடுக்கும். நிறைய நண்பர்கள் மூலியமாக நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. ஆக்சுவலாக இந்த மாதிரி நாட்களில் ஸ்டாக்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஆமாம், அதாவது பங்குச்சந்தையினால் பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள், பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை கொடுத்த நாள், கொடுக்கக்கூடிய நாள், பெரிய ஏற்றங்கள் நிறைந்த நாள். எதுலேயுமே ஈஸியாக முடிக்காமல் அதை ஒரு அளவுக்கு விளையாட்டு காட்டிட்டு உங்கள் ஸ்டைலை வந்து நீங்கள் காட்டக்கூடிய நாள். பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் வீடு அமையிறது, நல்லா அமையிறதுங்கிற மாதிரி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்கியத்தில் சந்திரன் இருக்கிறது பிரச்சனையே கிடையாது. லைஃப்பில் எப்பவுமே அப்பர் கட்டு தான், லோவர் ஜோனுக்கே வரமாட்டீங்க. எதுவுமே ஈஸியாக நடக்கும், கஷ்டப்படாமல் நடக்கும், யாரோ ஒருத்தர் ஹெல்ப் மூலியமாக நடக்கும். நீங்கள் ஆரம்பித்தா போதும், அது அந்தளவுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நிறைய ஏற்றங்கள், பொன்னான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சிங்கன்னா அதில் எதுலேயுமே கவ கவலம் கவலையே கிடையாது. உங்களால் அதை ரொம்ப ஈஸியாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செவ்வாயுடைய நட்சத்திர ஸ்தானமாக இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருக்கணும். சில பேருக்கு இந்த லிவர் ப்ராப்ளம் தெரியும், கண்ணு கீழெல்லாம் கருப்பாகும் அந்த நாள். அதனால் கரெக்டாக சாப்பிடணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டு தள்ளுவது நல்லது. அதாவது வண்டி வாகனங்களில் போகும்போது கரெக்டாக ஆவணங்கள் சரி பார்த்து கொள்வது, ஆவணங்களை சரியாக எடுத்துகிட்டு போகிறது, இதை மட்டும் பாருங்கள். மற்றபடி பெரிய பாதிப்புகள் சரியா இல்லைன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை. எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இவ்வளோ நாள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய செக்கு, இவ்வளோ நாள் எதிர்பார்த்திருக்கக்கூடிய பயணம், இது எல்லாமே வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். எதுலேயுமே கோவப்படாமல், எதுலேயுமே ஆக்ரோஷப்படாமல், பொறுமை காத்து நாம் எந்த விஷயத்தை செய்தாலும் கண்டிப்பாக ஏற்றங்கள் கொடுத்தே தீரும். அதில் டவுட்டே கிடையாது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக ஏற்படும். தெய்வ அனுகிரகம் நல்லா இருக்கனால எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.